வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்கள் இன்று எமது சண்முகா இந்து மகளிர் கல்லூரியின் மிகவும் பழமையான பழைய மாணவி, அதாவது எமக்கு போஷகராக இருக்கின்ற எமது மிகவும் பாரம்பரியமான பாடசாலையுடைய அனைத்து விடயங்களும் தெரிந்த ஒரு பொக்கிஷமான ஒரு நபர், எமக்கு அன்னை போன்ற ஒருவர், கலாபூஷணம் கலாவித்தகர் அம்மா மணிமேகலாதேவி கார்த்திகேசு அவர்களுடன் ஒரு நேர்காணல். அம்மா, சண்முகா இந்து மகளிர் கல்லூரியில் தங்களுடைய வாழ்க்கை பயணம் பற்றி நாம் உரையாடப் போகின்றோம். முதலாவதாக உங்களுடைய பரம்பரை, உங்களுடைய வாழ்வியல், நீங்கள் எவ்வாறு இந்த கலாபூஷணமாக வந்தீர்கள் என்பதை பற்றிய முதல் அறிமுகம், உங்கள் குடும்பத்தினை பற்றிய ஒரு அறிமுகம்.
கார்த்திகேசு ஆறுமுகம் கார்த்திகேசு தங்கநாச்சியார் தம்பதிகளுக்கு ஏழாவது மகளாக பிறந்தேன். 1936 11/29 தேதி என்னுடைய பிறப்பு பதியப்பட்டது. அதன் பின் 3 வயதிலிருந்து வீட்டிலே வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கின்ற கூட்டு பிரார்த்தனையில் மூத்த அக்காவான சிவசோதி பிள்ளை அவர்கள் பாடும் பொழுது அந்த பக்தி பாடல்களையும் 12 திருமுறை பாடல்களையும் நானும் சேர்ந்து பாடி பழகி கொண்டோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அக்கா சண்முக வித்தியாலயத்து மகளிர் விடுதியில தான் இருந்து படித்து வந்தவர். அதனாலே வெள்ளிக்கிழமை தோறும் வந்து திரும்ப திங்கட்கிழமை பாடசாலைக்கு செல்வார். அது வரைக்கும் இந்த 3 நாளும் அக்கா பின்னேரம் 5 மணிக்கு விளக்கேற்றினதும் கூட்டு பிரார்த்தனை பாடல்கள் பாடுவார். நானும் எனக்கு மூத்த சகோதரியுமான ராசலட்சுமி அம்மாவும் இருந்து அவர்களோடு பாடுவோம். அந்த பாட்டை விருத்தி செய்வதற்காக தில்லியம்பல மாஸ்டர் என்ற சங்கீத வித்துவானை வீட்டுக்கு அழைத்து அக்காவுக்கு தனியான முறையிலே சங்கீத பயிற்சிகளை தந்தையார் கொடுத்தார். தந்தையாருக்கு சங்கீதம் என்றால் மிக மிக பிரியம். நன்றான சரீரமும் உண்டு, நன்றாக பாடுவார். அவர் திருமணத்துக்கு முன் வழியிலே வாழ்ந்த நேரத்தில் அங்கே கோயிலுக்கு வந்த அண்ணாவிமார்களிடம் கூத்து நடனங்கள் நாடகங்களிலே சேர்ந்து தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி மேடையேற்றி பாராட்டுக்களை பெற்றவர். திருமணமான பின் நகரத்துக்கு வர வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டதால் அங்கே வந்து வியாபாரத்தை வணிகத்தை தன்னுடைய தொழிலாக மேற்கொண்டு செய்தார். இதன் காரணமாக அந்த பாடல் படிக்கிற சந்தர்ப்பம் நிறுத்தப்பட்டு விட்டது. என்றாலும் சங்கீதத்திலே மிகவும் பிரியமுள்ளவரானபடியால் மூத்த மகளுக்கு சங்கீதத்தை கற்பித்தார். அவரோடு சேர்ந்து நானும் சிறு வயது முதலே பாடி பழகி கொண்டேன். இது எங்களுடைய தமிழ் சைவ பாடசாலையான ஸ்ரீ சண்முக வித்தியாலயத்திலும் அந்த தில்லையம்பல மாஸ்டர் சங்கீத வித்வானாக கடமையாற்றினார். அதனாலே அவரிடம் பாடல்களை கற்றுக்கொண்டு சின்ன வயது முதலே கற்றுக்கொண்டேன். பின் மேல் வகுப்புகளுக்கு வந்த பொழுது ஆங்கிலம் தமிழ் என்று இரண்டு பிரிவாக பாடசாலை ஆக்கப்பட்டது. நான் 6ஆம் ஆண்டிலிருந்து ஆங்கில பாடசாலையில் சேர்ந்து படித்தேன். அங்கே அப்பொழுது திருகோணமலையில் பட்டதாரி ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தால் மேனேஜர் கிருஷ்ணதாசன் அவர்கள் கேரளாவிலே இருந்து பட்டதாரி ஆசிரியர்களை வருவித்தார். அதிபரும் அவர்தான், ஆசிரியர்களும் அவர்தான். அதனாலே 2 வருஷத்துக்கு ஒருக்கா அவர்கள் மாற்றப்படுவார். 2 வருஷத்துக்கு மட்டும்தான் அவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். இதனாலே பல ஆசிரியர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு பட்டதாரி பட்டத்திலே படித்த பாடங்களை நாங்களும் படித்து கொண்டோம். எண் கணிதம் என்றால் எண் கணிதம், தூய கணிதம் என்றால் தூய கணிதம், மற்றது சமூக கல்வி என்றால் சமூக கல்வி, சரித்திரம் என்றால் சரித்திரம், அல்லது பூமி சாஸ்திரம் தெரிந்தவர் என்றால் பூமி சாஸ்திரம், இப்படியாக சகல பாடங்களையும் ஓரளவேனும் கற்றுக்கொள்கிற ஒரு சந்தர்ப்பம் கிட்டியது ஒருத்தர்.
வருகின்ற அதிபரை பொறுத்தது.
அது எனக்கு சைவ ஆசிரியர் கலாசாலை ஆசிரியர் பயிற்சியின் பொழுது மிகவும் உதவியாக இருந்தது. இப்படியாக கல்வி கற்று எஸ்எஸ்சி வகுப்பும் ஆங்கில மொழியிலேயே தேறி 53ஆம் ஆண்டு இந்த எங்களுடைய பரீட்சை முடிவுகளுக்காக காத்திருக்கும் பொழுது மே மாதம் 2ஆம் தேதி தான் திருமதி தங்கம்மா அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். கோணேஸ்வரி பாதம் சேர்ந்தார்கள். அவருக்கு சுவையினம் காரணமாக படுக்கையில் இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது.
அவர்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலை ஏற்பட்டிருப்பதாக எங்களுடைய ஆசிரியர் ஞானம்மாக்கா சின்ன மற்றது பண்டித சின்னத்தம்பி அவர்கள் அறிவித்தார்கள். தேவாரம் பாடவர்களுக்கு எங்களை கூப்பிட்டு அனுப்பினார்கள். அதனாலே இறக்க இறந்தது.
இறக்க முதலே அவங்களுக்கு இயலாம இருக்கிறது என்றது.
அதனால் அன்று இறக்கிறதுக்கு முதல் நாங்கள் முதல் நாளே போய் இருந்து தேவாரங்கள் எல்லாம் பாடினோம். அடுத்த நாள் காலையிலும் போய் தேவாரம் பாட அந்த நேரத்திலே சில மணி நேரத்தில் அம்மையார் திருக்கோணேச பாதம் சென்று விட்டார்.
அதிகாலை, அதிகாலை இல்லாட்டி அதிகாலை.
அதிகாலை ஒரு சனிக்கிழமை என்று நினைக்கிறேன்.
அம்மாவை பற்றின ஞாபகங்கள், நீங்கள் சிறுமியாக இருக்கும்போது அம்மாவை பற்றிய ஞாபகங்கள்.
ஓ அம்மையார் மிகவும் சுறுசுறுப்பான பெண்மணி.
நீங்கள் முதல் முதல் எத்தனை வயதில் அம்மாவை சந்தித்தீர்கள்?
நான் 10 வயது சிறுமியாக இருக்கும் பொழுது ஒரு பாட்டு போட்டிக்கு செல்வதற்கு ஆசீர்வாதம் வாங்குவதற்கு ஆசிரியருடன் சென்றேன். அப்பொழுது அவர் சொன்ன ஒரு வாசகம் இன்னும் இருக்கிறது. இது உங்களுடைய பள்ளி பிள்ளைகள், நீங்கள் தான் இதை கட்டி புகழுற செய்ய வேணும். எந்த கடமை இருந்தாலும் முதல் கடமையை உங்களோட பள்ளிக்கு செய்து போட்டுத்தான் நீங்கள் அடுத்த வேலைகள் செய்ய வேணும். இந்த சைவ புள்ளிகளுக்கு, சைவ தமிழ் புள்ளிகளுக்கு கல்வி வளர்ச்சிக்காக இதை எனது கணவருடைய எண்ணம், அவர் அதை நிறைவேற்றிய முன்காலமானதால் இப்பொழுது நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இதை பாதுகாத்து பேணி வளர்த்தெடுப்பது உங்களுடைய பொறுப்பு என்று சொன்னார். அந்த வாசகம் இன்று வரை மனதில் கொண்டு என்னுடைய சேவை முழுவதும் பாடசாலைக்கே தான் செலவழித்தேன். காலையில் 8 மணிக்கு பள்ளி என்றால் 7:15 அதுக்குள்ளே எல்லாம் போயிடுவோம். போய் பிள்ளைகள் எல்லாம் கூட்டி துப்புரவு செய்கிற, அங்கே மேற்பார்வை செய்கிற. அதே விதம் எல்லாரும் பள்ளியால் போய் அதிபர் வழி கிடைக்கல 5 மணிக்கு தான் வீட்டுக்கு செல்லுவோம். அவ்வளவு பாட்டு பாசத்தை எங்கள் பள்ளிக்கூடத்திலே வைத்தோம். இதற்கு காரணம் அம்மையாருடைய அந்த வாசகம்தான். முதல் அவருடைய வரலாறு பற்றி ஆரம்ப முதல் ஆசானாக விளங்கிய திரு கைலாய பிள்ளை மாஸ்டர் அவர்கள் அவர் இறந்த பொழுது எழுதிய நினைவு மலரிலே எழுதியிருந்தார். அன்றுதான் அந்த முழு வரலாறும் நான் அறிந்து கொண்டது.
அதன்பின் பாடசாலை 16 பிள்ளைகளுடன் தொடங்கி இப்பொழுது 1000 கடந்த நிலையிலே வளர்ச்சியடைந்ததற்கு காரணம் அம்மையார் கோணேச பெருமானிடம் சகலதையும் ஒப்படைத்து சென்றதென்றே கூற வேண்டும்.
2000க்கு மாணவர்கள்.
கோணேசரும் காளியாட்சியும் தான் வீட்டிலிருந்தபடியே அவர் தியானித்து வணங்கினார்.
அவர் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை அனைத்தும் கோணேசருக்கே பொருதி பொருதி என்ற வார்த்தை.
கோணேசருக்கே பொருதி என்று தான் சொல்லுவார். என்ன செய்தாலும் அதை தன்னுடைய வேலை என்றோ இல்லை மற்ற வேலை என்றோ இல்லை வெற்றியெட்டு போய் சொன்னாலும் அதையும் கோணேசருக்கு பொருதி என்று தான் சொல்லுவார். இதே வாய்ச்சொல்லுத்தான். இன்றைக்கு இந்த பாடசாலை உயர்ந்து நிற்கிறது என்றால் அது கோணேசருடைய திருவருட்பேறு என்றே சொல்ல வேணும். மற்றது அதே அளவு பத்திரகாளி அம்மாளிலும் பற்று வைத்திருந்தார்.
ம்.
முத்துக்குமாரசாமி கோயிலும் ஒரு திருவிழா, பாடசாலை அயலில் இருக்கிற கோயிலுக்கு ஒரு கடமை செய்ய வேணும் பிள்ளைகள் என்று அதையும் வந்து அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னும் அதிபர் ஆசிரியர்கள் சேர்ந்து அந்த கடமையை செய்து வந்திருப்போம். இப்பொழுது என்ன மாதிரி என்று எனக்கு தெரியல.
சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்தும் அவர்களுக்கான பிரசாதங்கள் வரவழைக்கப்பட்டதாக.
ஓ, அது அவர்கள் ரெண்டு பேரும் சுற்றுலா இந்தியாவுக்கு சென்ற பொழுது சிதம்பரம் கோயிலில் காசு கட்டிட்டு வந்தவர். அந்த இதில் அங்கே நடக்கிற பூசைகள் வந்தது. அப்புறம் அவன் காலத்துக்கு பின் அதெல்லாம் நடக்குதுன்று எனக்கு தெரியலை. என்ன இப்போ கிருஷ்ணாசனம் இல்லை கேட்கிறதுக்கு அவற்றை முழு பொறுப்பு.
அம்மாட தோற்றத்தை நீங்க நேர பார்த்துருக்கிறீங்க தானே?
ஆ
அம்மாட தோற்றத்தை நேர பார்த்துருக்கிறீங்க தானே?
ஓ,
அவ எப்படிப்பட்ட ஒரு தோற்றம் உள்ளவ? அழகா அவட அழகை வர்ணிக்கிறீங்களே.
அவன் நான் பார்க்கலையே, வயது போன நிலையில தான் பார்த்தேன் நான். இப்போ என்றால் எனக்கு 10 வயசு என்றால் 46ஆம் ஆண்டல்லோ. அப்போ அவள் பிறந்தது 83ஆம் ஆண்டு. அப்போ கிட்டத்தட்ட 70 72 வயசில் சந்திச்சிருப்பாள். அப்போவே அவள் தலை நரைக்கல, ஆனால் நல்ல நிறமாக, நல்ல நிறம், நல்ல நிறம், வெள்ளை புடவை தான் உடுத்தியிருந்தவ.
நல்ல நிறம்.
அப்போவே அவர் இறந்துட்டார் தானே.
ம்.
அவரை தெரியாது, அவரை படத்தில் தான் தெரியும்.
பார்த்துருக்கீங்க.
மற்றது இந்த பாடசாலையில் ஒரு நிழல் படம் இருக்குது, அவருடைய சோடி படம். அது
ம் ம்.
HNB பழைய மேனேஜர் சக்தி பவன்
சக்தி சக்தி பவன், சக்தி பவன்கிட்ட இருந்து நான் தனியாக அந்த அவர்கள் ரெண்டு பேரையும் சேர்த்தெடுத்து கவர் பண்ணி பாடசாலைக்கு கொடுத்தேன்.
ஆமாம், அந்த அதிபர் அலுவலகத்தில் இருக்கிற அந்த புகைப்படம் தாங்கள் அன்பளிப்பு செய்த படம்.
அதைத்தான் எல்லாத்திலும் அது பின்னால் எழுதியிருக்கிறேன். அதைத்தான் எல்லாத்துக்கும் அவர்கள் போடுகிறார்கள். என்றால் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள்.
தோற்றத்தில் அவர் மிகவும் ஒரு அழகிய பெண்மணி, கம்பீரமான அழகிய பெண்மணி.
ஓ திண்ணிய நெஞ்சும் தெளிந்த அறிவும் கொண்ட ஒரு பெண். 5ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தாலும் வீட்டில் இருந்தபடியே திருமுறைகள் அதுகள் இதுகள் எல்லாம் அவருடைய வீட்டுக்கு அருகில் தான் கோயில், அங்கே இருந்து கேட்டு எல்லாம் பாடமாக்கி படித்து ஞாபகத்தில் வச்சிருக்கிறார். தான் இந்த வாய்ப்பு அறிவை விருத்தி செய்து கொண்டார் தானாகவே. அதன் பின் கணவர் இறந்த பின் பாடசாலை பொறுப்பு பார்க்க வேணுமென்றதுக்காக நேரடியாக தன் பார்வையில் எல்லாம் இருக்க வேணுமென்று அவர்கள் பாடசாலைக்கு வருவார். எந்த நேரம் இல்லை வருவார். அவருடைய புனிதம், நான் அந்த கட்டுரையிலும் எழுதியிருக்கிறேன், புனிதமாக இருக்க வேணும், அழகாக இருக்க வேணும், அதைத்தான் சொல்லுவார். புனிதமாகவும் அழகாக.
மேனேஜர் லேடி என்று அழைக்கப்படுறதாக சொல்லப்படுகிறது.
பிற்காலத்தில் மேனேஜர் லேடி என்று அவரை அழைத்தோம். அவர் கணவர் இறந்த பின் பாடசாலையை பொறுப்பேற்றதும் மேனேஜர் லேடி என்று தான் எல்லாரும் கௌரவமாக அவரை அழைத்தார்கள். அவருடைய புறாமகன்தான் கிருஷ்ணதாசன், நவரத்னம் கிருஷ்ணதாசன். அப்பொழுதே அவருக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்திருந்தார். என்றால் திருகோணமலையில் அவர்களுக்கு சொந்தமான காணிகள், ஆண்டாங்க இருக்கிற வயல்கள் எல்லாத்தையும் தன்னால் நேராக போய் பார்த்து அதில் இருந்த வருமானங்களை கொண்டு தான் பாடசாலையை நடத்தினார்கள். அப்போ கவர்மெண்ட் டேக் ஓவர்னது 61 அது வரைக்கும்.
1961.
இதற்காக நாங்கள் வருஷந்தோறும் ஆண்டு இறுதியிலே ஆங்கில பாடசாலையும் தமிழ் பாடசாலை மாணவர்களும் சேர்ந்து கலை விழாக்கள் நடத்துகிறாங்க. அதால் வார பணமும் பாடசாலைக்கே தான் செலவழித்தார். மற்றது இந்தியாவால் வந்த பெண்கள் அங்கு பள்ளிக்கூடத்தில் அங்கே தங்கி இருந்தனர்.
பெண் ஆசிரியர்கள் எல்லாம் அவர்களுக்கான சம்பளம்.
மற்றது மாணவர் விடுதியும் பாடசாலைக்குள்ளே இருந்தது. விடுதிக்கு போய் தங்குகிற பிள்ளைகளுக்கும் இந்த வெளியிலே இருந்து வந்திருக்கிற இந்திய ஆசிரியர்களுக்கும் சமையல் செய்வதற்கு 2 பெண்மணிகளும் சமையல் கூடம் புறம்பாக, அவர்களுக்கு கிணறு கூட புறம்பாக, அதை சுற்றி வேலி மடக்கியிருக்கும். பெண்களை அவ்வளவு பாதுகாப்பாக அது மட்டுமல்ல, சகல சைவ தமிழ் பெண்களுக்காக பாடசாலை ஆரம்பித்தாலும் சகல இன பெண்களை இனத்தவரும் வந்து படிக்கிறதுக்கும் அனுமதி பெற்றார்.
மதங்கள்.
என்றால் ஆரம்ப காலத்தில் கிறிஸ்தவ பெண்கள், அதாவது வசதி வாய்ப்பு குறைந்த பிள்ளைகளை கிறிஸ்தவ பாடசாலையில் சேர்க்காது, அதிக காசு கட்டித்தான் அப்போ படிக்கிறது.
ம். ம்.
அதனால் இவர் வேதனமின்றியும் சிறிய வேதனத்தோடும் அந்த பிள்ளைகளையும் சேர்த்து 4 சமய பிள்ளைகளும் படிக்கிற ஒரு நிலையை உருவாக்கி சமய சமரசத்தை பேணி காத்தார்.
அந்த காலத்திலேயே ஒவ்வொருத்தருக்குமான தனித்தனி பிரார்த்தனைகளும் இடம்பெற்றிருக்கும்.
ஒருவருக்கும் வேறுபாடு. ஓ ஓ ஓ
சைவ சமயம் என்றால் அவங்களுக்கானது, பௌத்த மதம் அவங்களுக்குரிய வழிபாட்டு முறைகளும் தனித்தனியா.
அதை அதற்காக முந்தி தனியே சைவ பெண்கள் தான் அந்த படித்த மாணவர்கள் தான் ஆசிரியராக இருந்தார்கள். பிறகு இந்த பிள்ளைகளின் சமய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு கிறிஸ்தவ ஆசிரியர்கள், இஸ்லாமிய ஆசிரியர்கள், சிங்கள ஆசிரியர்கள் எல்லாரையும் சேர்த்துக்கொண்டு 4 சமயமும் சமரசமாக வளருகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி மாணவரிடையே எந்த விதமான வேறுபாடுகளும் காட்டப்படாது, எல்லாரும் சமம் என்ற ஒரு கருத்தை ஆசிரியர் மனதிலும் பிள்ளைகள் மனத்திலும் பதித்து அந்த மாதிரியாக பாடசாலையை உருவாக்கியது. அதனால்தான் ஸ்ரீ சண்முக தேசிய மகளிர் இந்து கல்லூரி இப்பொழுது இவ்வளவு உயர்ந்து வளர்ந்தது என்று சொல்லலாம். என்னால் 4 சமய பெற்றோர்களும் என்னுடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய பங்களிப்பு எல்லாம் பாடசாலையின் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குது. இதிலே எத்தனையோ அதிபர்களுடைய பங்களிப்பும் இருக்குது. மாற்றங்கள் திருப்பங்களை கொண்டு வந்து ஆதியில் எல்லா விளையாட்டு போட்டியோ அல்லது கலை நிகழ்ச்சிகளோ எல்லாம் திருகோணமலையில் மட்டும்தான் செய்து கொண்டிருந்தார்கள். திருமதி தங்கராஜா அவர்களின் வருகைக்கு பின்தான் நாட்டிலே வெளி உலகம் கொழும்பை போகிறது, யாழ்ப்பாணம் போகிறது, கண்டி போகிறது என்று பல இடங்களுக்கும் ஆசிரியரோடு பிள்ளைகளை கலை நிகழ்ச்சிக்கு அனுப்பி வெற்றியீட்டுற ஒரு சூழல் வந்தது. இப்படியாக படிப்படியாக வளர்ந்து ஸ்ரீ சண்முகா தேசிய மகளிர் கல்லூரி இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறது. இன்னும் வளரும் என்றுதான் சொல்ல வேணும். இடம் இருக்கிறது. மற்ற இந்த ஆய்வுக்கூடங்கள் ஒவ்வொரு அதிபர்களும் வந்து செய்திருக்கிறார்கள்.
ரெண்டு பாடசாலை மண்டபங்கள், தமிழ் பாடசாலை, ஆங்கில பாடசாலை என்ற மண்டபங்கள்.
சிங்கள பாடசாலை, சிங்கள மொழி மூலமான ஒரு பாடங்களும் அங்கு கற்பிக்கப்பட்டது.
அது ரெண்டு பாடங்கள் படித்த சில்வாண்டொரார் அவன் பிள்ளைகள் ரூபாதயாண்டு அவைகள் ஆங்கில பாடசாலையில் மாணவியாகும். இவர் சிங்கள ஆசிரியராக இருந்து சிங்கள பிள்ளைகளுக்கு சமயமும் மொழியும் கற்பித்தார். மற்ற பாடமெல்லாம் ஆங்கிலத்தில் கற்றதுகள், இதுகள் ரெண்டும் கற்று அதில் தேற வைத்தவர்.
ம்.
என்னால் அவர்களுக்கு சிங்கள பிள்ளைகள் தமிழ் அந்த பெண்களுக்கு பாடசாலை ஒன்றும் இருக்கவில்லை. ஆண்களுக்கு இருந்தது, பெண்கள்.
ம்.